ஜூலை ஒன்பதாம் தேதி தென்னாப்பிரிக்காவில் உள்ள பைலான்ஸ்பெர்க் தேசிய பூங்காவை சுற்றிப் பார்க்கச் சென்றிருந்த ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய சுற்றுலா பயணியை யானைகள் மிதித்துக் கொன்றது. சம்பவம் நடந்த தினம் அன்று காலை அவர் தனது வருங்கால மனைவி மற்றும் இரண்டு பெண்கள் ஆகியோருடன் பூங்காவை சுற்றிப் பார்க்கச் சென்றார். அங்கு யானை கூட்டத்தை அவர்கள் கண்டனர். அவர் வாகனத்தில் இருந்து இறங்கி யானைகள் கூட்டத்தை புகைப்படம் எடுக்க நினைத்தார். புகைப்படம் எடுப்பதற்காக அருகே சென்றபோது அவரை யானைகள் மிதித்துக் கொன்றதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்தது. அங்கு மூன்று யானைகள் மற்றும் மூன்று யானைக்குட்டிகள் இருந்தன. அவருடன் இருந்த மற்றவர்களுக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. யானைகள் அதன் குட்டிகளை பாதுகாப்பது இயல்புதான். பூங்காக்களுக்கு வருகை அளிக்கும் பல சுற்றுலா பயணிகளுக்கு விலங்குகள் எவ்வளவு ஆபத்தானவை என்பது தெரியவில்லை என தேசிய பூங்காவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி கூறினார். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் SG TAMILAN இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.